Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் கார்த்திக் வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ பார்க்க போகிற 2 BHK new house. இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற New ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் செட்டி மண்டபம் கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல் அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. மல்டி கலர் பெயிண்டிங்கு, பால்கனி செட்டப்போட கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கலர் LED லைட்டோடு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய New ஹவுஸுங்க. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 21 அடி அகலமும் 58 அடி நீளமும் இருக்குதுங்க. Total 1247 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கு டோரில் பெரிய டோராக கொடுத்துருக்காங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இந்த ஹவுஸை பொறுத்த 2 BHK ஹவுஸுங்க இது. ஹால்லே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. டிவி கபோர்டு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக New மாடலில் கொடுத்துருக்காங்கங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் LED light கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியருக்கு எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்து டியூப்ளெக்ஸ் டைப்பில் கட்டியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடலில் கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக New மாடலில் கொடுத்துருக்காங்கங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மண்ணோட தசை பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு ஃபேஸுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 லட்சங்க. நெகோசியபிள் தான் ப்ரைஸு, பேசிக்கலாங்க. 2V யூனிட்டை பொறுத்த பார்த்தீங்கன்னா டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதியெல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக கலர் LED லைட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 3 in 1 பெரிய panel window, multi colour contrast colour painting கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு பார்த்தீங்கன்னா உட்டில் டோரோட கொடுத்துருக்காங்க. லாப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு டோர் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. இன்டீரியர் ஒர்க்லாம். இது காமன் பாத்ரூமுங்க. காமன் பாத்ரூமை பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்து, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, வாஷ் பேசனு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா மெயின் டோர் சிங்கிள் டோரில் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்கங்க. Multi colour painting, 3 in 1 panel window, வென்டிலேஷனுக்கு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க.
ஸ்டோரேஜுக்கான கபோர்டு, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக லாப்டில் பார்த்தீங்கன்னா டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் டபுள் சைடும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கங்க. பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதியோடு கொடுத்துருக்காங்க. கபோர்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேசனு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாலில் வந்து டிசைனிங் டைல்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா டவுன் சொல்லியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு, இன்டீரியர் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டில் பண்ணியிருக்காங்கங்க. லாப்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு டோர் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. கபோர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டோர் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஸ்டீல் வாஷ் பேசனு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் டைப்ஸில் கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணுன்னு வருவாங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.